என்ன என்னாச்சு?
இந்த சபைக்கு நான் வந்திருக்கும் போது என்கிட்ட ஒட்டான ஒட்டுறதுக்கு ஆள் இல்லைண்ணா.
வந்திருக்கிற
ஓய்
ஒன்றத்துக்கு வேணுமா ஒட்டுறதுக்கு வேணுமா?
ஒட்டுறதுக்குண்ணா
அட பேசுறதுக்கு ஆள் வேணுமா?
ஒட்டுறதுக்கா?
பேசுறதுக்கு ஆள் வேணும்.
பேசுறதுக்கு ஆள் வேணும்னா அங்கே இதுக்கு தான் போகணும்,
அப்படியே ரோட்ல போயிட்டே
எங்க
ரயில்வே கேட்டுக்கு.
இரு. அப்படியே நெடுவா தொலைவு பாரு.
எங்க போனோம்?
ரயில்வே கேட்டுக்கு தான் போகணும்
எதுக்குண்ணா?
பேசுறதுக்கு.
அது எதுக்கு ஓம்பரத்துக்கே போக சொல்லுவாங்க.
ஏய் மண்டையில இந்த மாதிரி சொல்லாதடா.
ஏடா பொட்டை போயிட்டு ஏடா பேச்சு பேசிட்டு இருக்கிற?
ஏமா கண்ணு, பேசுறதுக்கு தானே ஆள் வேணும்.
சொல்லுண்ணா. ஆ
எம்ஜிஆர் மாதிரி நகை தக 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 தகன்னு பாரு.
நல்லா நல்லா எடுத்து சொல்றா.
ஆ
ஒரு ஆள் நிக்க வச்சிருக்கிறேன் பாரு,
ஒரு அங்கதான் விழுந்துட்டா அடி யாரா வாங்குறது?
சரி சரிண்ணா
நாலு
சொல்றா.
ஒரு ஆள் பாரு நிக்க வச்சிருக்கிறேன் பாரு, லைட் கம்பத்துக்கிட்ட.
சரிண்ணா, போய் பார்க்கட்டுமா?
ஆளு புண்டை
ஆ போய் பாருங்கண்ணே.
ஆ போய் பாரு சாமி.
பாராயா என்னடா பண்றா? சண்டாளா
இவ பரவாயில்ல. என்னண்ணா மாமா
போய்
வந்தோன்னா இவளே ஏறிட்டா.
வந்ததும்.
ஏண்டா ஏண்டா பிள்ளை மாதிரி ஆடுற?
ஏ அவதான்டா ஏறுறா. இவ பரவாயில்ல, நல்லா கொலைக்கு தெரிஞ்ச பிள்ளை எல்லாருமே.
இது எப்படி இருக்குது? அருமையா இருக்குதா?
கேட்டு இழுத்து மூடு.
சரி அண்ணா, போனால் போகட்டும்.
ஓய் ஆ போகட்டுமாயா.
நான் ஒரு அழகான ஒரு பெண் இருந்துக்கிறேன், ஒரு பாடல் பாடுண்ணா.
பாடல் பாடல்
ரசிக்க தெரியாதோ?
பாடல் வா. போட லாலாக்கு டோல் டப்பிம்மா கண்ணே கங்கா மாயா புழுக்கு சுத்தி முடிய பாருமா. ஏன்னா பான் பண்ற என்னமோ அந்த சாவு மோல. இது பிடிக்கலையா உனக்கு?
இது பிடிக்கல.
பிடிக்கல
நான் பொண்டவாயா, என்னடா பேச்சு பேசுற?
ஏயா?
என்ன வாயை பார்த்து அப்படியே தெரியுது உனக்கு?
போட
ஆமா
ஏண்டா டேய், என்ன கண்டால்ட்டு பையனா? டேய், பிள்ளைங்க நல்லா லவ் சாங் மாதிரி நல்லா ரசிக்கிற மாதிரி பாட்டு பாடுறேன், என்னடா பாடிட்டு இருக்க?
போடா ஏண்டா?
சரி, எப்படியோ அந்த ஊருக்காரங்கிட்ட அடி வாங்கிட்டு தான் போகிறோம்.
சரி எப்படியோ மத்தாலக்காரன் இன்னைக்கு.
பிள்ளைங்க நல்லா புடுக்குற மாதிரி பாட்டு பாடுறா.
ஆமா என்னதா போட வாராய வாழ மீன் வாராய வாழ மீன் நீ கேளாயோ என்னன் கதைய, நீ கேளாயோ என்னன் கதைய. ஆசை உள்ளது சுரா மீச உள்ளது ஜரா கிணத்துல மே இது கண்ட உக்காலுக்கு இத்த சோடு.
என்னடா அது?
கொண்ட கொண்ட அத்து போடுவேன்.
அதுவும் கொடுக்கல.
குட்ரா போதும்.
சரி அண்ணா, அதெல்லாம் போகட்டும். நீங்க வர
ஐயோ,
தெரியல, உங்களை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
மாதிரியா இருக்குதா?
ஆமா,
என்ன பிள்ளை சொல்ற? ஏன்டா அப்படி சிரிக்கிற?
கூட்டிட்டு போயிடலாமா?
ஓய் ஓடிடலாமா?
ஓடிடலாமா? ஆ
அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாயா? வேற யாராவது ஆள் இருந்தா பாரு. உனக்கு அப்படியே மீறி ஆசையா இருந்தா அரை கிலோ வெள்ளை பன்னிக்கறி பன்னிக்கறி அரை கிலோ வாங்கி நல்லா வறுத்து வச்சு லெமன் பக்காடி குவாட்ரு ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா குடிச்சு விட்டு கறி சாப்பிட்டுட்டு என்னால் முடிஞ்சது ஏதோ ஒரு அளவுக்கு பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னத்த
நீ தான் என்னமோ பண்ணலாங்கிறியா?
ஏய், பிள்ளைகிட்ட தப்பு தப்பா பேசுற, அழிஞ்சு போனவனே.
புரியா?
நான் போட்டுமா? எங்க தெரியுமா கேட்டேன்?
எங்க
நீங்க அழைத்த வர நீங்க வந்த செய்தி என்ன?
ஓட அங்கேயே போயிட்டியா? சரி விடு. அம்மா, ஏது காரணம் என்று தெரியவில்லை.
ஆ ஆ
உங்க அம்மா ராணி அம்மா பார்வதியாகப்பட்டவள் அது சீக்கிரமா உங்களை கூட்டு வர சொன்னாங்க.
ஆ போலாம்.
போலாம்.